ஏல சவத்து மூஞ்சி, அவர் நல்லா தாம்ல இருக்காரு.
எம்மா, இங்க என் பொண்டாட்டி கிளம்பிட்டு இருக்காமா, நீ என்னம்மா சொல்லிட்டு இருக்க? அப்பா இருக்காரா மண்டைய போட்டாரா?
யாசுதானோ ஏச்சி. சரி வாராம்னா வர சொல்லுங்க.
அவன் பொண்டாட்டி சீமையை விட்டு சிரிக்கி மாவா கடந்து ஆடுவா. உன் பொண்டாட்டி இப்ப என்ன கிளம்புனால என்ன? உங்க அப்பா நல்லா தான் இருக்காரு. ஏல சொல்லதை கேளு, அவர் நேற்றுக்கு குடிச்சிட்டு கிடந்தாரு. சவம் அவருக்கு புரிய வைக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு சம்பவத்தை தூக்கி மூக்கில் சாச்சா மயங்கிட்டாரு. ஆழ்வலை கூட்டி இருக்க வச்சுட்டேன். சரி இப்ப என்ன, அவர் இப்ப சாவணுமா? உயிரோடு இருக்கல உனக்கு சந்தோஷம் இல்லையா? சாவணுமா? சாவடிக்கணுமா? சாவடிக்க உன் பொண்டாட்டி கிளம்புன வாக்குல வந்துருவாளா?
உனக்கு நான் படுற அவஸ்தை எங்க தெரிய போகுது? இனி அவள்கிட்ட சொன்ன கடந்து ஆடலாமா செய்வா. உங்க ரெண்டு பேருக்கு என்ன பொருத்தம்னே தெரியல. கடவுளே. ஏம்மா நீ போன வைமா.
போன வைக்க போன பொண்டாட்டி கீழே பிடிச்சிக்கிட்டே திரி. ஹலோ லாய் லாய் சாவத்து மூடி போ, வாயில அறுப்பு வந்துடும்.
என்ன ஆச்சி? நீங்க செஞ்சதுதானே தப்பு. சும்மா போட்டுக்கிட்டு அந்த பயல்கிட்ட போட்டு சண்டையை போட்டுட்டு இருக்குதியா. சரி வாராம்னா அவளை கூட்டிட்டு வர சொல்லுங்க.
ஏட்டி இவர் செத்துட்டாருன்னு சொல்லி நான் அவளை வர சொன்னேன். அவ பொண்டாட்டி நீ கடந்து ஆடுவாளாம், சண்டையை போடுவாளாம் கடந்து. எப்பா என்னத்தை தான் குடுத்திய மவனை மயக்கி வச்சிருக்கான்னு தெரியலட்டி. எப்படி இருந்தா தெரியுமா? அம்மா அம்மா நீ என் பின்னாடியே திரிஞ்ச பயல இவன் என்னத்தையோ கொடுத்து மயக்கிட்டாட்டி. உண்மையிலே சத்தியமா என்ன மயக்க கொடுத்து மயக்கினான்னு தான் தெரியல. இது ஒத்த பைசா தர மாட்டேங்காட்டி மாசம் 1000 வாவா மட்டும் தாரான். ஒன்னும் சொல்ல வழி இல்ல, வாயை பொத்திக்கிட்டு இருக்கேன். சரி ஏட்டி இந்த மனுஷன் எஞ்சி போயிட்டாரட்டி நம்ம கொன்னு தின்னுடலாம்னு நினைச்சேன். மறுபடியும் ஊத்திட்டு வருவாரோ?
<laughs> ஆனா நீங்க ரொம்ப விசித்திரம் ஆச்சி, விசித்திரத்திலே விசித்திரம்.
ஏட்டி பத்திராளி, அதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? நேற்று அவர் செத்து போனாரு தெரியுமா? நேற்று நான் ஒப்பாரி பாட்டு வாடகைக்கு வேலை என்ன பாட்டு பாட்டு தெரியுமாட்டி? கூடா மேல கூடா வச்சு கூடாலு. ஏட்டி அந்த சினிமா பாட்டையா ஒப்பாரி பாட்டா பாடுனேன். எளவுல எவனோ தூக்கி அந்த இதுல தூக்கி அது என்ன ஏட்டி என்ன தெரியல, அது என்ன இனிசிட்டிசி இனிசிட்டா கிராமி இனிசிட்டா கிராமில போட்டிருக்கா. எளவு அது மில்லியன் மில்லி மில்லியன் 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 கணக்குல பேர் கூட்டி. ஏட்டி ஆச்சி இப்ப ஊருக்குள்ள பேமஸ்.
தாத்தா தாத்தா, இவ என்ன எல்லாம் முடிஞ்ச பிறகு வந்திருக்கா? ஏ கீதா, ஏ கீதா, அழாத கீதா. கீதா, கீதா எந்திர, சொல்லுத கேளு கீதா.
ஏடி ஏடி தாத்தா எங்கிட்ட இருக்காரு? இவ பேய் எடுப்ப. ஏடி இப்ப கீதா.
தாத்தாவையே காணோம். எம்மா, எம்மா.
ஏக்கா, என்னக்கா சிரிச்சிட்டு இருக்கிறிய? தாத்தா, யாச்சி, இப்படி ஒரு நிலைமை உங்களுக்கு வரும்னு நான் நினைக்கவே இல்ல ஆச்சி. தாத்தா எங்க? அதுக்குள்ள கொண்டு போயிட்டேலா யாச்சி? ஏடி ஏடி அவர் சாவலடி. ஏடி எவனோ ஊர்ல பொருளை கிளப்பி விட்டுருக்கா. ஏ பேய் எடுப்ப கீதா, அவர் சாவல நல்லா தான் கிடக்காரு. நான் அடுத்து போயிட்டாரு கடைக்கு.
என்னாச்சு என்னாச்சு சொல்லுதியா? ஊருக்குள்ள யாரோ என்னெல்லாமோ சொன்னாவ. ஊருக்குள்ள சொல்லுவாளுவா. இங்க பெரிய போராட்டமே நடந்து இப்பதான் தாத்தா முடிச்சு போயிருக்காரு. ஒண்ணு இல்ல, நீ கொஞ்சம் உட்காரு பதறாம. செத்து போன தாத்தா திரும்ப வந்துட்டாவளா? என்னது சொல்லு? எம்மா எம்மா, நம்ம வீட்டுக்கு போவோம் வா. என்னது சொல்லுதிய? தாத்தா செத்து போனாரா சாவலையா?
ஏடி, அவரு சாவலட்டி, குடிச்சிட்டு மயங்குனாரா? மயங்குன வாக்குல படுத்ததுல பூவை தூக்கி மேலே போட்டு சாவடிச்சு பார்த்தேன், சாவலை. மறுபடி எந்திரிச்சிட்டாரு. இப்போ அவர் சாவலட்டி, எந்திரிச்சு மறுபடியும் குடிக்க போயிருக்காரு. போதுமா?
கசாயம் எழுதி தரேன், கசாயத்தை ஒழுங்கா குடிக்க சொல்லு.
பேசாம வீட்டுல இருக்கலாம்ல. தாத்தா ஆத்தான்னு போய் உளுந்திருக்கா அவருக்கு மேலேயே. அவர் மோரைய கொண்டு கிட்ட கொண்டு காட்டி பயங்கட்டிருக்காரு. காய்ச்சல் எதுவும் இருக்காச்சி? ஆச்சி, அவர் செத்து போனாருன்னு ஆச்சி போய் கிட்ட போனேன். கடைசி முடிச்சிட்டாராச்சி. எனக்கு தூக்கி வாரி போட்டு, இங்க பாருங்க, என் கையெல்லாம் புல்லரிக்கு அதை பார்த்ததுல இருந்து. ஐயா கம்மா, தலை சுத்தி மயக்கம் போட்டதுதான் மிச்சம். கிறக்கமா இருக்கு.
நாங்களே அடிச்சு பிறண்டு ஓடி வந்திருக்கோம். சரி, ஒண்ணு இல்ல, காய்ச்சல் விட்டுரும். பயத்தினால வந்த காய்ச்சல் தானே.
ஏ அப்பு, ஏல.
ஏ தீ வரா, எப்படி ஓடுங்க.
எட்டி எட்டி வாராருட்டி இவரு. அப்பு விழுந்துட்டு.
வள்ளி, வள்ளி, எலும்பு. தாத்தா, தாத்தா, ஐயோ, செத்தவர் எப்படி இப்படி? என் தாத்தா நீர் சாவெல்லாம் செஞ்சாரு, எதுக்கு இங்க வந்திருக்காரு? ஏல பேராண்டி, நான் சாவல. அவ கிடக்கா பைத்தியாரி, என்னைய அனுப்பி விடதுல இருக்கா. நான் சாவல, நீ நம்மள பயப்படுத தாத்தா. ஐயா, ஊருக்குள்ள நடமாட முடியலையே. ஏட்டி மொட்டை பியாதி எடுப்பா, என்ன கொன்னு காட்டியிருக்கியட்டி. இருக்குன்னா வாரேன் உனக்கு. இந்த பிள்ளைகளுவ மயங்கி மயங்கி உழுதுவா.
எடியா எடி, தாத்தா மண்டைய போட்டுட்டாருடி. எங்க அம்மா அங்கதான் போயிருக்கா. ஆமா, தாத்தா ரொம்ப பாவம். எல்லாம் அந்த ஆச்சி தான் அந்த தாத்தாவை கொடுமைப்படுத்தி கொன்னு இருப்பா.
நான் தாத்தா காண்டி ஒரு கவிதையெல்லாம் எழுதி வச்சிருக்கேன். தாத்தாவை தூக்கும் போது அந்த கவிதையை தான் நான் சொல்லுவேன். கவிதையா? என்ன கவிதைக்கா? தாத்தா பாவமே பாவம். எப்ப பாரு ஊதா ஊதான்னு என்னையே கூப்பிடுவாவ. எங்க போனாலும் என்னையவே கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லுவாவ. ஆமாட்டி, என்னதான் இருந்தாலும் அவரும் பாவம் தானே. இந்த தாத்தா கண்டி நான் எழுதியிருக்கேன், சொல்லட்டுமா? தாத்தா தாத்தா நீ இல்லாமல் வாழ்வது தாத்தா. தாத்தா தாத்தா நீண்ட கால உறவிது தாத்தா. சாவு நேரம் உன்னை தேடி வருகிறதே வருகிறதே. கலர் கலர் கனவுகள் இங்கே வருகிறதே வருகிறதே. தாத்தா தாத்தா நீ இல்லாமல் வாழ்வது தாத்தா. தாத்தா தாத்தா நீண்ட கால உறவிது தாத்தா.
ஏட்டி, இது எங்கேயோ கேட்டது போல இருக்கு.
அந்த அக்காவே பாவம் போல தாத்தாவை நினைச்சு எழுதிருக்காவ. எக்க நம்மளும் போவோமா? எப்பா தாத்தாவை தூக்கல இல்ல, தாத்தா கட்டி நான் கவிதை எழுதியிருக்கேன். பாவம் அந்த தாத்தா.
ஆ, தாத்தா போனாரு. அந்த கிழவி நடிப்பு மோரம் நடிச்சுக்கிட்டு கிடந்திருக்கு. 300 ரூபா மாலை வாங்கி கொண்டு கொடுத்ததான் மிச்சம். உங்க வாயில அறுப்பு வருவு, அவ்வளவு அறுத்து கிழிச்சிட்டு வந்திருக்கேன். கேளட்டி கிழவி, வயசுக்கு மரியாதை கொடுத்தாங்க, நான் அமைதியா இருந்திருக்கேன். என்ன பொய் கடந்தாங்கன்னு ஒப்பாரி பாட்டுக்கு மேல சினிமா பாட்டை பாடிட்டு கிடக்குது கிழவி. அப்பமே சந்தேகமா தான் இருந்திருக்கணும். இங்க இருங்கோ, தாத்தா ஒன்னும் போகல, பேசாம இங்க இருங்க. கவிதை ஒண்ணுதான் ஓட்ட. தாத்தா தாத்தா வாழ்வது தாத்தாவா? பேசாம வீட்டுல அடங்கிக்கிறி. உங்க ஆத்தாக்காரி வரட்டு, அவளுக்கு இருக்கு.
என்னப்பா சொல்லுத? சவுக்கு சாவலே அவரு.
சாவுவார் அவர், இன்னும் 40 வருஷம் இருந்துகிட்டு தான் சாவாரு. இந்த கிழவி தான் எல்லாத்தையும் கொன்னுரும்.
ஐயே, அப்போ அம்மைக்கு போன் போடு. இது என்ன கொடுமையா இருக்கு.
நான் முதல்ல நினைச்ச மட்டும் ஈக்குச்சி, இந்த ஆச்சி தான் ஏதோ கிருதி வேலை பார்த்திருக்காவன்னு. சீ, கேவலம்.
ஏட்டி ஏட்டி ஊதா போவாத. ஏட்டி ஊதா,
அவரு பேய் பிடிச்சி திரிவாரு. எம்மாடி, ஏட்டி ஈக்குச்சி வீட்டை விட்டு வெளியே போயிடவே கூடாது 2 நாளைக்கு. இதுதான் நடந்தது. இதுக்கு இவ்வளவு அக்க போரு. என்னக்கா நீங்க படத்துல வர்றது போல சொல்லுதியே? இந்த ஆச்சி ஏன் அப்படி செஞ்சாவ?
என்ன ஆச்சி நீங்க? அந்த தாத்தா எங்க? எம்மாடி, எனக்கு பயமா இருக்குது. எதுக்கு எடுத்தாலும் மகேஷ் மகேஷ்னு என்னைய தான் கூப்பிடுவாரு தாத்தா. எப்பாலே கூப்பிட்டா பேராதல.
ஏடி ஒண்ணு இல்லட்டி, அவரு சும்மா டி நான் அமைச்சு அப்படி நடிப்பு வச்ச ஒண்ணு இல்லை, ரொம்ப சொல்லல. ஏட்டி ஒதுக்கிறா கேட்டி அவரே பா வயசான கட்ட செத்துக்கிட்டு போயிறாரு, ஒதுக்கியே பார்த்துட்டு.
<laughs> அவரு இதுக்கு மேல சாப்பிடுமா? போங்க ஆச்சி நீங்க. ஆமா யாச்சி, என்ன இந்த பூவெல்லாம் அள்ளி பறிக்க அங்க ஆத்துல கொண்டு போடுவோம். வீட்டு முன்னாடி இப்படி கிடக்கிறது நல்லதில்ல. கடைசி தாத்தாக்கு போட்ட மாலை உங்களுக்கு வந்துடாம.
ஏட்டி அப்படியே எப்ப எம்மாடி அத்தடி ஏட்டி மாலையாளுங்க சொன்னாப்புல அவரே நீங்க எடுத்துட்டு போட்டலும் போட்டு விட்டுருவாரு. கிழவி எப்ப சாவ தின்ன எப்ப கிடக்குன்னு தெரிய வராங்க அந்த மனுஷன். பச்சிராளி வாட்டி அந்த அணைக்கட்டுல போய் தூக்கி போட்டு வந்துருவோம்.
நான் போறேன் ஆச்சி. மகேஷ் வாழ. இந்த வாரேம்மா. ஒரு நாள் படிப்பும் போச்சு. தெரியாம கூட்டிட்டு வந்துட்டு இந்த பயல. இந்த கிழவி ஆச்சி செய்ய வேலைய பாரு. எல்லாரும் உங்களை தான் அறுத்து கிழிப்பாவ. தேவையா உங்களுக்கு? இது என்ன விபரீத விளையாட்டு? ஆள பாரு ஆள.
ஏட்டி அதுக்கு என்ன செய்ய முடியும்? அதெல்லாம் ஒண்ணு இல்லை, எங்கி வா. பின்ன நான் என்ன செய்ய முடியும்? அந்த மனுஷன் எனக்கு திருத்தவே முடியல. உங்க வீட்டுலயே இருக்காரு 24 மணி நேரத்துல 23 மணி நேரம் அந்த கடைவாசல்லே கிடக்காரு. எவனாவது வாங்கி தருவானான்னு. இவன் ஈதி இருக்க ஒரு மணி நேரத்துல வந்து என் உயிரை வாங்குவாரு. சவன் இப்படி எந்த அறிவு வரும்னு பார்த்தேன், மாத்திக்கிட்டு எல்லாரும் என்ன அரைச்சு குடிச்சிட்டு போறாள். எங்கி போவான்?
எம்மா, அணையில கொண்டு அவளத்தையும் தூக்கி போட்டுருவோம். சரியாச்சி? ஏன்னா வீட்டு முன்னாடி வைக்க கூடாது. நம்ம கொண்டு வந்ததே இது தப்பான இதுல கொண்டு வந்திருக்குது. அதை கொண்டு வீட்டுல வச்சு மறுபடியும் அந்த நிலைமை ஆயிடக்கூடாது.
ஆமாட்டி ஆமாட்டி அள்ளி பறக்குவா. கூட மேல கூட வச்சு கூடாலூரு போறா வாடா. உன் கூட கொஞ்சம் நானும் வரேன், கூட்டிக்கிட்டு போனா என்ன?
யாச்சி
யாவது
யாச்சி, கூட மேல கூட மேல கூட வச்சு கூடலூர் போற வர. கூட கொஞ்சம் நானும் வரேன், கூட்டிக்கிட்டு போனா என்ன? அந்த வாட்டு தானே இந்த வாட்டு.
ஆமாட்டி, வேற என்ன செய்ய? மாப்பிளக்காரன் அங்க கிடக்காரு. எனக்கு ஒப்பரையும் வராது, ஒரு இடம் வராது. வேற நான் என்ன செய்யுது? மனசுல டக்குன்னு இந்த பாட்டு தான் வந்து அதான் பாடுனேன். எல்லாவளும் நான் உண்மை அழுக நினைச்சிட்டாலுவா. வேற என்ன செய்யுதுக்கு? எனக்கு பாட்டு மேல தெரியாது இல்ல, ஒண்ணு இல்ல. சரி போட்டு போ, அப்படிதான் இருக்கும். அது இல்லாட்டி இந்த பாட்டை பாடி 1 மில்லியனுக்கு நான் சொன்னோம்ல, அங்க தாண்டி போய்கிட்டு இருக்கு. நமக்கு நல்லதுதான். வா வா, பூவெல்லாம் அள்ளி போய் தூக்கிட்டு போடுவோம்.
எப்படிதான் உங்களால மட்டும் முடியும்னு எனக்கு தெரியல. சரி, ஏதோ ஒண்ணு பூ அள்ளுங்க. எப்பா யாச்சி, அங்கன போய் தாரேன். என் கையால போடக்கூடாது, உங்க கையால தான் போடணும். சரியா?
சரிட்டி வாட்டி.
ஏழு கடல் தாண்டி உனக்காக வந்தேனே அந்த நதி என்ன பண்ணிட்டு பல்லு பிடி ஏன் இழுத்துக்கிட்டு போவு? என்ன ஆச்சி உங்களுக்கு கேவலமாவே இல்லையா? தாத்தாவை இப்படி ஆக்கிட்டு ஒண்ணும் தெரியாத பாப்பா போட்டாலா கதவு தாப்பா மாதிரிலாம் போறியா? எப்படி பல்லு இழுத்த மோர எடுத்து தட்டிடுவேன். என்ன இருக்கு சொல்லுங்க? இங்க வாய பொழக்க வச்சிருவாங்க அவளை. என் வீட்டு கதைக்குள்ள வந்துட்டு நானாட்டி போய் சொன்ன அவர் செத்தாருன்னு ஊரு புள்ள பரப்பி விட்டுக்கிட்டு வந்துட்டா. ஒண்ணும் தெரியாது பாப்பா, உங்க வீட்டு ஆப்பான்னு ஓடிரு.
ஐயா, எனட்ட சண்டைக்கு வந்து என்னத்துக்கு?
அப்ப பொத்துக்கிட்டு போட்டி.
சும்மா போங்க ஆச்சி. செய்யதெல்லாம் செஞ்சுக்கிட்டு அவள்கிட்ட போய் சண்டைக்கு போறியா? உங்களால தானே பின்ன கேவலமில்ல.
புருஷனை கொல்ல பார்த்துக்கிட்டு கிழவிக்கு வாய். அதுக்கு வேட்டி இங்க இவ்வளவு பேசாம இரு. 2 நாளைக்கு கழியட்டு சூடு தணிஞ்ச பிறகு வச்ச எல்லாவளுக்கும் ஆப்பு. என்னவோ நான் போய் ஊர் ஊரா எல்லாவளையும் கூட்டிட்டு வந்த மாதிரிலாம் நடிக்காளுவா நடிப்புக்கார நாயுவா. வாட்டி டென்ஷன் ஆக்கி பீ பீ ஆக்கிடுவாளுவா.
போங்க ஆச்சி.